Hello friends, உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆந்திரா ஸ்பெஷல் பெசரட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பாசிப்பயிரில் செய்யக்கூடிய ஒரு தோசை வெரைட்டி. இதை வந்து செய்கிறதுக்கு பாசிப்பயிரை வந்து ஒரு நாலு மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஒரு இரநூறு கிராம் அளவு நான் எடுத்திருக்கேன். இது கூட ஒரு நூறு கிராம் அளவு புழுங்கல் அரிசி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டையும் ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் வரையும் ஊற வச்சுக்கலாம். இதை நான் வந்து காலையில் செய்கிறதுக்காக நைட்டே ஊற வச்சேன். காலையில் இதை பார்க்கலாம். ஓவர் நைட்டு நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். இது கூட ஒரு நாலு பச்சை மிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். நாலஞ்சு சின்ன துண்டு இஞ்சி அதையும் போட்டுக்கலாம். நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியிலே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ரொம்ப தண்ணியாக அரைக்க வேண்டாம், ஓரளவு கெட்டியாகவே அரைச்சிக்கலாம். அரைச்சதை வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். மிக்சியை கழுவி அந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலக்கி பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கட்டும். இதை க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த காய்கறிகளெல்லாம் நல்லா கட் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், இதை நல்லா பொடியாக கட் பண்ணிடலாம். ரெண்டு மூணு கேரட் எடுத்திருக்கேன், இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் கருவேப்பிலையும் கிள்ளி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயும் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போது ஒரு தோசைக்கல்லை ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம மாவை நல்லா தோசையாக நல்லா தின்னாக ஊற்றிக்கலாம். நல்லா மொறுமொறுன்னு நல்லா வரும். இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு மேலே தேய்ச்சி விட்டோம்னா நல்லா சன்னமாக ஆகிடும். சுற்றி ஆயில் விட்டுக்கலாம். இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் கேரட் அந்த கலவையை நடுவில் வச்சுட்டு ஓரத்துலேருந்து அப்படியே சுருட்டிகிட்டே வரலாம். பாருங்கள், ரொம்ப அருமையான ஹெல்த்தியான பெசரட்டு தோசை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட கெட்டி தேங்காய் சட்னியும் வெங்காய சட்னியும் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதில் காய்கறியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியானது. உங்கள் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கட்டாயம் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Banu's Cookery subscribe பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.